காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை சஷ்டி. முருகனுக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சஷ்டியை காட்டிலும் முருகனுக்கு மிகவும் உகந்தது. அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் முருகன் கையில் ஒப்படைச்சிட்டு இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முருகன் கிட்ட தாராளமாக வேண்டிக்கலாம். அந்த வகையில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு மந்திரம் வந்து அது ஔஷதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு மருந்து. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தீர்த்து நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய ஒரு மந்திரம் தான் அந்த வேல்மாறல். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேல்மாறல் அப்படிங்கிறத போய் மற்றவங்க கிட்ட கேட்டிங்கன்னா யாருக்குமே அது அவ்வளவா தெரியாது. ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் வேல்மாறல் தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பேர் அதை படிக்க ஆரம்பித்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல பலன்களை எல்லாம் பெற்றிருக்கிறாங்க. அத்தகைய வேல்மாறல் மகா மந்திரத்தை தினம்தோறும் நிறைய பேரால் முழுவதும் படிக்க முடியாது. ஸோ அந்த மந்திரத்துக்கு நிகரான அதைவிட சக்தி வாய்ந்த ஒரு வேல் காயத்ரி மந்திரத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வேல் காயத்ரி மந்திரம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலே வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை அடியோடு தீர்ப்பதற்கு தான் முருகர் வந்து அவர் கையில் வந்து ஆயுதம் வச்சிருக்கிறாரு. நீங்கள் நிறைய கடவுள்களை பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் எப்போ அவங்களுடைய பக்தர்களுக்கு துன்பம் வருதோ, கஷ்டம் வருதோ, அவங்க ஒரு பெரிய சோதனையில் சிக்கியிருக்காங்களோ அந்த ஆயுதத்தை கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து அவங்களுடைய ப பக்தர்களை காப்பாற்றுவாங்க. பெருமாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கையில் இருக்கக்கூடிய சக்கரம் சுதர்சனம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் முருகர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்படிங்கிறது. இந்த வேலை வைத்து தான் அசுரர்களை எல்லாம் வந்து அவர் தலைவனான சூரபத்மனை வந்து வதம் செய்தார், தேவர்களை காப்பாற்றினார். அந்த வகையில் இந்த வேல் மந்திரத்தை யார் ஒருத்தவங்க தினம்தோறும், இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை யார் ஒருத்தவங்க தினம்தோறும் ஆறு முறை உச்சரிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த மந்திரத்தை நீங்க நாளைக்கு ஆறு முறை அப்படிங்கிறத உச்சரிங்க. எந்த நேரம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நாளைக்கு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, நீங்க சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாளை நீங்க தலை குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. சுத்தபத்தமாக இருக்கணும், தீட்டு காலங்கள் இருக்கக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. நீங்க வந்து உங்களுடைய பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு உகந்த தீபம் பல தீபங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுவும் கார்த்திகை மாதத்துல தினம்தோறுமே ஏதாவது சிறப்பான தீபங்கள் அந்தந்த நாளுக்குரிய தெய்வங்களுக்கு நீங்க ஏத்தியே ஆகணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நாளைய தினம் நீங்க வெற்றிலை தீபம் ஏத்துறதுனா ஏத்தலாம், அல்லது நம்ம துவரை வச்சுட்டு துவரம்பருப்பு வச்சுட்டு அதற்கு மேல ஆறு தீபங்கள் ஏத்தலாம்னு சொல்லியிருந்தேன். அது ஏத்துறதுனாலும் ஏத்தலாம். நிறைய தீப வழிபாடுகள் இருக்கு. அதுல எந்த தீப வழிபாடு வேணாலும் நீங்க பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுடைய வலது உள்ளங்கையில இந்த சுக்கு, ஒரே ஒரு துண்டு சுக்கை மட்டும் நீங்க கையில வச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிங்க. அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒளி அதிர்வு நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது அந்த அதிர்வுகள் நம்முடைய உடல்லையும் மனதிலையும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால தான் மந்திரங்களை நீங்க வந்து ஒரு முறை உச்சரிக்காம நூத்தி எட்டு முறை உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க திரும்ப திரும்ப அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலன்களை நீங்க கொஞ்ச நாள்ல, இப்ப நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ஒரு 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 பத்து நாள்ல உங்களுக்கே நல்ல மாற்றங்கள் தெரியும். நம்ம மனது அமைதியாவது, எதற்கும் வந்து நம்ம பதட்டப்படாம ரொம்ப அமைதியா எல்லாத்துக்கும் முடிவெடுப்பது அப்படிங்கிறது தெரியும். அந்த நேரத்துல நீங்க இந்த ஒரு பொருளை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுட்டு நீங்க உச்சரிக்கும் பொழுது நிச்சயம் நீங்க இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு தீரும். அவமானங்கள், அசிங்கம் நிறைய நான் பட்டுட்டேன், அவமானங்கள் பட்டுட்டேன், புறக்கணிக்கப்பட்டுட்டேன், ஒதுக்கப்பட்டுட்டேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நிலைமை எல்லாம் மாறும். யாரெல்லாம் உங்களை வந்து அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க வந்து ரொம்ப நல்லா வாழ்ந்து காமிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு வரும். அதற்கெல்லாம் சுக்கு வந்து வழி செய்யும். ஏற்கனவே சுக்கு பற்றிய விஷயத்தை நான் பல பதிவுகளில் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். உதாசீனப்படுத்தவனங்களே வந்து உங்களை வந்து அண்ணாந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறி போவீங்க. இதை நீங்க நாளைக்கு அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்க பயன்படுத்திக்கலாம், அல்லது உங்களுடைய பசங்களுக்கு இதை அவங்க ஸ்கூல் பேக்ல வைக்கிறது, அல்லது நீங்க உங்க பர்ஸ்ல வச்சுக்கிறது, உங்களுடைய சட்டை பாக்கெட்ல வச்சுக்கிறது. எப்பொழுதும் இதை மாதிரி இந்த மந்திரத்தை உருவேற்றிய இந்த சுக்கை நீங்க வச்சிருக்கும் பொழுது ஒரு யானை பலம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வெளியில போய் எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் உங்க கூட ஏதோ ஒரு ஆயிரம் மடங்கு சக்தி உங்களுக்குள்ளார அதிகரிச்ச மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்கங்க. இது வந்து நிறைய பேர் வந்து இதை ஃபீல் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு எல்லாருமே மறக்காம பயன்படுத்தாத சுக்கு உங்க வீட்டில் இருக்குது, புதுசா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குதுன்னா நீங்க அதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க புதுசா கடையில ஒரு துண்டு சுக்கை மட்டும் நீங்க வாங்கி அதை வந்து நீங்க வச்சுக்கலாம். இல்லை நாங்க தாயத்து கட்டியிருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நீங்க அப்புறப்படுத்திட்டு நாளைக்கு செய்யக்கூடிய இந்த புது சுக்கை நீங்க வந்து தாயத்தா கட்டுறது அல்லது கழுத்துல கட்டுறது எங்க வேணாலும் நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கலாங்க, தவறு கிடையாது.
இப்போது அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் வந்து தரையில், வெறும் தரையில் அமராதீங்க. ஏதாவது ஒரு தரை விரிப்பு போட்டு அமருங்க. அல்லது கீழே அமர முடியாதவங்க சேர்ல அமர்ந்து கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒரு தீபம் முன்னாடி ஏற்றணும். உங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தீபம் எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை உச்சரித்தாலே போதுங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய சுக்கு எத்தனை நாள் நம்ம வச்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூன்று மாதங்கள் வச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் நம்ம வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் அதை நம்ம கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு மறுபடியும் புது சுக்கை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒரு நூல் போட்டு கோர்த்து அதை மாதிரி கூட நம்ம கட்டிக்கலாம். கழுத்தில், கைகளில் வந்து கட்டிப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ மாதவிடாய்க்காரங்க, தீட்டுக்காரங்கெல்லாம் வந்து தீபம் ஏற்றக்கூடாது, சுக்கெல்லாம் வந்து ப பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த மந்திரத்தை மட்டும் நாங்கள் உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை ஆறு முறை கூட உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பூஜை அறைக்கு மட்டும் போகாமல் இதை மட்டும் நீங்கள் உச்சரிக்கலாம். வேல்மாறல் மந்திரம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதற்கு நிகரான சக்தி வாய்ந்தது இந்த வேல் காயத்ரி மந்திரமும். ஸோ தினம்தோறும் அதை நீங்கள் உச்சரிக்க முடியாட்டினா கூட நீங்கள் இதை மட்டும் ஆறு முறை உச்சரித்தாலே நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.